நீங்கள் பாடணும், உங்கள் பையன் அதை கேட்கணும். அதான் உங்கள் பையனோட கடைசி ஆசை. கூட்டிகிட்டு வாங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான்காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வான்காற்றூடாக ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயகத்திலிருந்து அன்பு சகோதரி, அன்பு கவிஞர், தனித்துவமான கவிஞர் தமிழோடு உடுவிலூர் கலா. அந்த கவிதையை இன்னும் ஒரு அற்புதமான கவிஞர், கதாசிரியர், கனடியன் தமிழ் வான்காற்று அறிவிப்பாளர் எங்கள் சகோதரி இந்திரா ஆனந்தன் இனிமையான குரலில் அந்த கவிதையை வாசித்து பதிவு செய்து எங்கள் வான்காற்றுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அந்த கவிதையை இப்போது நானும் உங்களோடு சேர்ந்து கேட்கப் போகின்றேன். அந்த கவிதையை கேட்டபோது உண்மையிலேயே நெஞ்சு வெடித்தது, நெஞ்சு நோகின்றது. ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உள்ள சோகம், அந்த சோகத்தை சொல்ல வார்த்தை இல்லை. அந்த சோகத்தை கவி வரிகளாக வடித்த எங்கள் கவிதாயினி தமிழோடு உடுவிலூர் கலா அக்காவுக்கு, தனித்துவமான கவிஞருக்கு எனது வா நன்றிகள். அத்தோடு அதை குரல் வடிவம் கொடுத்த எங்கள் அன்பு சகோதரிக்கும் நன்றிகள். இப்போது கவிதைக்குள் செல்வோம். வாருங்கள், நீங்களும் என்னோடு சேர்ந்து பயணிப்போம்.
மகனைத் தேடி மகனைத் தேடிய கால்கள் மரத்து போனதுவோ? மகனைத் தேடிய கால்கள் மரத்து போனதுவோ? அகத்திலவன் நினைவுகள் அழுது புலம்பியதோ? அகத்திலவன் நினைவுகள் அழுது புலம்பியதோ? முப்பத்தொரு வருடங்கள் முயன்றும் பயனில்லையோ? முப்பத்தொரு வருடங்கள் முயன்றும் பயனில்லையோ? முப்பத்தோரா நாளும் முண்டியடித்து வந்ததுவோ? முப்பத்தி ஓரா நாளும் முண்டியடித்து வந்ததுவோ? தாய்மை பெருந்தீயில் தணலாய் எரிந்ததுவோ? தாய்மை பெருந்தீயில் தணலாய் எரிந்ததுவோ? வாய்மை காத்திட வக்ரமுக்காலமிட்டதோ? வாய்மை காத்திட வக்ரமுக்காலமிட்டதோ? இறையின் வாசல்கள் இவள் கண்ணீரில் அபிஷேகமோ? இறையின் வாசல்கள் இவள் கண்ணீரில் அபிஷேகமோ? உறைந்து நின்றாளோ உறுதுயர் அரவணைப்பில் உண்மைகளெல்லாம் உறங்கி நெடுநாளானதோ? உறைந்து நின்றாளோ உறுதுயர் அரவணைப்பில் உண்மைகளெல்லாம் உறங்கி நெடுநாளானதோ?
கண்ணானவன் காலத்தில் கரந்து போயினானோ, கண்ணானவன் காலத்தில் கரந்து போயினானோ, சதிகள் அரங்கேறிய சதுராடி மகிழ்ந்தனவோ, சதிகள் அரங்கேறி சதுராடி மகிழ்ந்தனவோ, விதியோ இதுவென்று விழிநீர் சொரிகின்றதோ, விதியோ இதுவென்று விழிநீர் சொரிகின்றதோ, அம்மா உன் கருவறை ஆருயிரை தேடியதோ, அம்மா உன் கருவறை ஆருயிரை தேடியதோ, இம்மை வாழ்வில் இறையுயிர் உன் பிள்ளையோ, இம்மை வாழ்வில் இறையுயிர் உன் பிள்ளையோ.
கண்களையும் நெஞ்சையும் கலங்க வைத்த கவிதை, நிஜ கவிதை, நிஜத்தை கொண்டு வந்துள்ள கவிதை. சொல்ல வார்த்தைகள் இல்லை.
இல்லை, நீங்கள் பாடணும், உங்கள் பையன் அதை கேட்கணும்.
நன்றி அன்பு கவிஞர் கவிதாயினி தமிழோடு உடுவில் ஊர் கலாக்கா, தம் தனித்துவமான கவிஞர் கலாக்கா, உங்களுக்கு எனது நன்றிகள் கலாக்கா.
அதான் உங்கள் பையனோட கடைசி ஆசை. நீங்கள் பாடணும், உங்கள் பையன் அதை கேட்கணும். அதான் உங்கள் பையனோட கடைசி ஆசை. கூட்டிட்டு வாங்க.
எப்போதுமே உண்மைகளை கவிதைகளாக கொண்டு வருவீர்கள். அற்புதம். சொல்ல வார்த்தைகள் இல்லை, கண்ணீர் கண்ணீர் வருகின்றது. நன்றி குரல் பதிவு கொடுத்த எங்கள் மற்றும் சகோதரி கவிதாயினி இந்திரா ஆனந்தன் மட்டுவில் இருந்து சொல்ல வார்த்தைகள் இல்லை. இருவருக்குமே நன்றி நன்றி நன்றி. நன்றியை தவிர என்னிடம் எதுவும் இல்லை. இருகரம் கூப்பிய நன்றிகளை சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நம்பிக்கை தானே வாழ்க்கை. பிரிவோம் சந்திப்போம். என் அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்து இப்போது விடைபெற்று மீண்டும் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் நான் ஆர்ஜே மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கனேடிய தமிழ் காற்று.
ஆரோ ஆரீரோ, கண்ணும் இல்ல மண்ணும் இல்ல, கருவுல சுமந்தே உன்ன, உயிர் தந்து உறவும் தந்தே, கண்ணாகத்தான் உன்ன வளர்த்தேன், என் கண்ணாகத்தான் உன்ன வளர்த்தேன். ஓ உசுறு போகிறத உணர வந்தேனா என் மகனே, ஓ உசுறு போகிறத உணர வந்தேனா. ஆராரோ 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 ஆரீரோ ஆராரோ ஆரீரோ. கருவறை கடந்தவனே சிறையறை போகையிலே நான் சிந்திய கண்ணீர் கடல் நீரா போனதடா, கடல் நீரா போனதடா. சிலையாட்டம் ஏன் புள்ள சிதைப்படும் செய்தி கேட்டு சாகாமத்தான் நிக்கிறேன், நான் சாகாமத்தான் நிக்கிறேனே. ஆராரோ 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 ஆரீரோ ஏ மகனே, சாமிக்கும் கண்ணில்லையா. வயித்துல சுமந்த புள்ள கயித்துல தொங்கும் முன்னே தாலாட்டு பாடிடவா நான் வந்தேன், தாலாட்டு பாடிடவா நான் வந்தேன். உத்தமனா பிறந்ததால உனக்கிந்த நிலைமையடா, ஊரு சனம் கலங்குதடா, ஊரு சனம் கலங்குதடா. ஆராரோ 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 ஆரீரோ ஆராரோ ஆரீரோ. ஊருக்கே பாடியிருக்கேன், யார் யாருக்கோ பாடியிருக்கேன், உனக்கு பாடையில நான் பாடையில போகலையே, என் உசுறு போகலையே மகனே. இந்த குருட்டு பாவி வாழ்க்கை இருட்டா போனதடா, ஈரக்கோல நடுங்குதடா, பெத்த வயிறு எரியுதடா, பெத்த வயிறு எரியுது, அது பத்தி தான் எரியுதடா. ஆராரோ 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 ஆரீரோ ஆராரோ ஆரீரோ. கண்ணான கண்மணியே நீ கண்மூடும் வேளையில கல்லறையில் நான் இருப்பேன், நீ ஆரடி ஏறும் முன்னே ஓ காலடியில் நான் இருப்பேன்.